ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குருவின் அதிசார காலம் அற்புதத்தை தரப்போகுது. இந்த அதிசாரம் என்பது அக்டோபர் 19ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 48 நாள் இருக்கு. இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான், மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் அதிசாரத்தில் கடக ராசிக்கு போறார். உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், உடன் பிறந்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களோட தொழில் வியாபாரத்தை வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்துவதற்கு மூன்றாம் இடம் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட மூன்றாம் இடத்தில் 11ஆம் இடத்திற்கு அதிபதியான லாபஸ்தானாதிபதி, ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதியான குரு மூன்றாம் இடத்தில் போய் அமரும் பொழுது உங்கள் வெளி மாநில, வெளிநாட்டு அல்லது வெளிநாட்டுக்கு பெரிய அளவில் தொழிலை நான் வளர்த்தணும், புதுசா தொடங்கணும்னு நினைக்கிற உங்களோட முயற்சிகள் எல்லாம் பலனை தரும். உங்களோட பணம் சார்ந்த முயற்சி, நீங்க கொடுத்த பணம் வரலைன்னு நினைச்சா கூட இந்த காலகட்டத்துல போய் முயற்சி செய்ய வரும். நீங்க எம்எல்எம்ல, கிரிப்டோ கரன்சில, ஃபாரெக்ஸ்ல, பிரைவேட் பினான்ஸ்ல எல்லாம் பணம் போட்டோம் வரல, கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல் இருக்கு, சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தோம், நண்பருக்கு கொடுத்தோம், எந்த பணமும் வரல, இன்னைக்கு நான் பணம் இல்லாம பெரிய சிக்கல்ல இருக்கேன், வேதனையில இருக்கேன், அவமானத்துல இருக்கேன், குடும்பம் கூட என்னை அங்கீகரிக்கல, ஆதரிக்கல, பொழைக்க தெரியாதவங்கன்னு சொல்றாங்கன்னா கவலைப்படாதீர்கள். இந்த 48 நாளை சரியாக பயன்படுத்தி உங்களோட பண சிக்கலை சரி செய்து கொள்ளலாம். ரிஷப ராசிக்கு அதிபதியே தாய் மகாலட்சுமி தான். அப்படிப்பட்ட மகாலட்சுமி மனதார வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களோட குறைகள் நீங்கும். கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்கள் ராசிநாதனான மகாலட்சுமி தான் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் 16 செல்வத்துக்கும் அதிபதி. அப்ப நிச்சயமாக லக்ஷ்மியின் ஆசீர்வாதமும் குருவின் அருளும் பரிபூரணமாக கிடைப்பதால் உங்களோட ஆசை, உங்களோட எண்ணம், உங்களோட திட்டம் எதுவாக இருந்தாலும் நடக்கும். பணம் இருக்குங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல, அந்த ஐடியா கிடைக்கும். என்கிட்ட முயற்சி இருக்குங்க, ஆனா பணம் இல்லை, பணம் கிடைக்கும். என்கிட்ட முயற்சி இருக்குங்க, திட்டமும் இல்லை, பணமும் இல்லை, அதுவும் கிடைக்கும். அப்ப பணம் இருக்கு, முயற்சி இல்லை, ஐடியா இல்லை, கிடைக்கும். என்கிட்ட முயற்சி இருக்கு, ஐடியா இல்லை, பணம் இல்லை, கிடைக்கும். என்கிட்ட ஐடியா இருக்கு, பணம் இல்லை, முயற்சி என்ன பண்றதுன்னு தெரியல, அதுவும் நடக்கும். இந்த மூன்று விஷயத்தில் ஒன்று உங்ககிட்ட இருந்தாலும், முயற்சி, பணம், ஐடியா, இந்த மூணுல ஒண்ணு இருந்தாலும் இந்த 48 நாள் உங்களுக்கு யோக காலம். இந்த காலகட்டத்தில் எதை செய்யறதுக்கு முன்னாடியும் நீங்க கமல பந்தம்னு சொல்லக்கூடிய தாமரை வடிவத்தில் இருக்கக்கூடிய லட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய பாம்பன் சாமிகள் அருளிய அந்த கமல பந்தத்தை நீங்கள் வைத்து வீட்டில் பூஜை செய்யுங்க. அலுவலகத்துல, தொழில் செய்யற இடத்துல, உங்க பாக்கெட்ல வச்சுக்கிறது பெரிய அளவிலான வெற்றியை தரும். கமல பந்தத்தை பெறுவதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரையே நீங்க தொடர்பு கொள்ளலாம்.